அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலாவது யூனிட் ஆயிஷாட வரலாறு என்ற வகையில் ஆயிஷா ஆயிஷா வரலாறு என்ற இந்த யூனிட்காக பாடுபட்ட எமது உஸ்தாத் உஸ்தாதாமார்கள உஸ்தாதுக்கான சந்தர்ப்பம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ், எதிர்பார்த்ததை விடவும் மிக சிறப்பாக எங்களுடைய இந்த எக்ஸிபிஷன் கண்காட்சி நடந்து முடிந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவும் சந்தோஷம். முதலாவது அல்லாஹுவுக்கு இரண்டு மிக முக்கியமான விடயங்களுக்காக வேண்டி சன் நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறேன்.
சன்சிரா
அதே போன்று மேலும் மற்றவர்களையும் இந்த எங்களோடு சேர்ந்து இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்த அனைவரிடமும் இந்த இரண்டு விடயத்துக்காக வேண்டி மிக அதிகமாக நன்றி செலுத்தும்படி வேண்டிக் கொள்கிறோம்.
அவங்கள்ட்ட கேட்டுட்டு
ஒன்று, இதுவரைக்கும் எங்களுடைய இந்த கண்காட்சிக்காக வேண்டி இவ்வளவு பாடுபட்டு பல ஆயுதங்களோடு எங்களுடைய பிள்ளைகள் போராடியும் இன் இதுவரைக்கும் எந்த ஒரு பிள்ளைக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். இது முதலாவது விடயம். ஏனெனில் இந்த பிள்ளைகள் அவர்களுடைய அனுபவத்தில் பாவிக்காத பல ஆயுதங்களை இங்கு பாவித்து அவர்கள் இந்த தயாரிப்புகளை செய்தார்கள். இது அல்லாஹு தாலாவுடைய மிக பெரும் ஒரு கிருபை. சாதாரணமாக ஒரு மா மாங்காவை வெட்டும் பொழுது கூட கைகளை வெட்டி கொள்ளக்கூடிய பிள்ளைகள் பெரும் ஆபத்துகள் எதுவும் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையும் வந்தடைந்திருக்கிறோம். இரண்டாவது காலநிலை, அல்ஹம்துலில்லாஹ் இன்று மாத்திரம் சற்று மழையாக இருந்தாலும் இதுக்கு முன்னால் இருந்த அனைத்து நிலைமைகளிலும் காலநிலையும் மிக இல மிக எங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருந்தது. எனவே அல்லாஹு தாலாவுக்கு இந்த இரண்டுக்கும் நன்றி செலுத்துவதோடு நாங்கள் பாடுபட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், மாணவிகளும் எங்களுடைய உஸ்தாத்மார்கள் உஸ்தாதாமார்கள் அனைவரும் பாடுபட்டார்கள். அவர்களுடைய திறமைகளை அதில் பயன்படுத்தினார்கள். அவர்களுக்காக வேண்டி பலரும் அவர்களுக்கு அறிவுரைகள் செய்தார்கள். அனைத்திலும் எங்களுடைய எதிர்பார்ப்புகளை விடவும் மிக சிறப்பாக அமைகின்றது. மற்றவர்களுடைய அதாவது மற்றவர்கள் எங்களை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்களும் மிக சந்தோஷமான கருத்துக்களை நாளாந்தம் நிமிடத்துக்கு நிமிடம் நாங்கள் செவிமடுத்துக் கொள்கிறோம் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ஆம், இந்த கண்காட்சியை மக்கள் மாத்திரம் அல்லாமல் பல பாடசாலைகளிலிருந்து மாணவிகளும் திரண்டு வந்து பார்த்து கொண்டிருக்கிற இதேவேளை ஹெம்மாதகம சயின்ஸ் ப்ரொஜெக்டிலிருந்து பல மாணவிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒரு மாணவியிடம் இந்த கண்காட்சி பற்றிய கருத்தை வினவுவோம்.
இஸ்லாமிக்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னத்தா
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏண்டா இஸ்லாமிக் ஹோம் எங்க?
ஆயிஷா உயர்கல்வி கல்லூரிக்கு நீங்கள் இதற்கு முன் வருகை தந்திருக்கிறீர்களா?
அவங்க இஸ்லாமிக் ஹவுஸ்
இல்லை,
அப்பொழுது உங்களுடைய முதலாவது தடவையாகத்தான் நீங்கள் இந்த கண்காட்சிக்கு வருகை தந்திருக்கிறீர்கள்.
வா, எங்க எங்கடா
உங்கள் இந்த கண்காட்சி பற்றி உங்களுடைய கருத்தை கூற முடியுமா?
இஸ்லாமிக் ஹவுஸ் வாங்களே.
அல்ஹம்துலில்லாஹ், வெரி பெஸ்ட். எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ஆயிஷா சித்திகாட இந்த சூழல் மிச்சமே பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்டடீஸுக்கு மிச்சம் பொருத்தமான ஒரு சூழலாகும். அதே நேரம் இந்த எக்ஸிபிஷன் வந்து இஸ்லாமிக் இதுலன்னு சொல்கிற நேரம் வெரி பெஸ்ட்டாக இருந்துச்சு.
ஹவுஸுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ரிஃபாஸ் ஆசிரியரிடம், ஆசிரியர்களே, எங்கட ஹவுஸில் எங்கட ஹவுஸ் மூலம் என்ன மெசேஜை நீங்கள் கொடுக்குறீங்கன்றது கேட்டால் தமிழில் சரியாக கேளுங்க.
எல்லாமே க்ரியேட்டிவாக மிச்சம் எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒன்றாக காணப்பட்டதோடு நிறைய யூஸ் ஆனது விஷயங்களை படித்து கொண்டதோடு தெரியாததுகள் இருந்ததையும் நிறைய அறிஞ்சு கொண்ட இதுலேருந்து வெரி பெஸ்ட். செஞ்சு எல்லாருக்கும் எல்லாம் மேலும் மேலும் அறி அருள் புரியணும். எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலம் சிறந்த முறையில் இருக்கணும்.
இஸ்லாமிக் ஹவுஸுக்கு பொறுப்பாகிக்கிற
ஏழாவது யூனிட்டான இஸ்லாமிக் ஹவுஸுக்கு
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி.
பொறுப்பாக இருக்கின்ற பொறுப்பாசிரியர்கிட்ட அவர்களே, நீங்க
ரிஃபா சார்
ஆம், இதே போல பல மாணவிகள் இங்கே வருகை தந்து தங்களுக்கு தேவையான பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டது ஆயிஷா உயர்கல்வி பெருமை அடைகிறது.
வந்து பொதுமக்களுக்கு என்ன கொடுக்க விரும்புறீங்க? ஒன்லேக்கு
அல்ஹம்துலில்லாஹ்.
யூனிட் செவனுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ரிஃபா சார் அவர்களே, நீங்கள் பொதுமக்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையில் யூனிட் செவனை பொறுத்தவரையில் இஸ்லாமிக் ஹவுஸ், இன்னொரு யூனிட் இருக்குது இஸ்லாமிக் ஹோம்னு சொல்லி அது சம்மந்தமாக சொல்லுவாங்க.
ஓமா ஜஸாக்கில்லா. ஆ போதுமே உஸ்தாத், போதுமே உஸ்தாத், போதுமே.
மக்கள் யோசிப்பாங்க இஸ்லாமிக் ஹோம் இஸ்லாமிக் ஹவுஸ்ண்டா என்னன்னு சொல்லி.
பிள்ளைய கூப்பிடுவா
உண்மையிலே நாங்கள் எங்களோட சமூகத்தில் வந்து இஸ்லாமிக் ஹவுஸை கட்டுறாங்க, அந்த அந்த வீட்டில் இஸ்லாமிக் ஹோம் என்வாயர்மெண்ட் இல்லை. இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை காட்டணுமானதுக்கு தான் நாங்கள் இஸ்லாமிக் ஹவுஸ் இஸ்லாமிக் ஹவுஸில் என்ன எந்த ஒரு செட்டப்புக்கு வரோம்ன்றதை நாங்கள் எதிர்பார்த்தேன்.
அப்படின்னா ஒரு போல கவாடு தொப்பாயிடுங்க. வேற என்ன சொல்லுங்க? வானம் வானம்
அதில் ஒரு எங்களோட ஹாலில் வந்து ஸ்பெஷலாக பேரண்ட்டுக்கான எங்களோட ஓல்ட் ஏஜ் ஆனதுக்கு போகிற அந்த பேரண்ட்டுக்கான ஒரு ரூம் அவங்களுக்கு தே தேவைன்றதை நாங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு இஸ்லாமிய வீட்டில் வந்து ஸ்பிரிச்சுவலை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துகிற தொழுமறை உண்டா, ஓதுறதுக்கான செப்பரேட்டான, இப்போ நாங்கள் டிவி கீக்குது, அது மாதிரி மஷூரா கீக்குது, இது மாதிரி பல ரூம்ஸ் ஈக்கிற, அது மாதிரி ஒரு ஒரு தொழுகிறதுக்கான குர்ஆன் ஓதுறதுக்கான ஸ்பிரிச்சுவலை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு ஏரியாவை எங்களோட வீட்டில் வைக்கணும்ன்றதை நாங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன்.
வரட்டு முறை நல்லது பிறகு பேசுவோம். பேசுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் வகையில நீங்களும் வந்து பேசு.
அதோட ஒரு எங்களோட வீடுன்ற நேரம் எங்களோட கண் குளிர்ச்சி ஆகிக்கிறதுக்கு ஒரு கார்டன் அமைப்பில் வந்து அந்த வீடு அமையணும்ன்றதை நாங்கள் அதில் அழகாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்படியாக ஒரு இஸ்லாமிய வீட்டுட்ட ஒரு ஸ்ட்ரக்சரை அழகாக இந்த வார சமுதாயத்துக்கு எங்களை விசிட் பண்ணுறவங்களுக்கு நல்ல முறையில் கொடுக்கணுன்ற ஒரு தெளிவை கொடுக்கணுமானதுக்கு தான் நாங்கள் இந்த இஸ்லாமிக் ஹவுஸ்ன்ற கன்செப்டில் அழகாக இந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் வருகின்ற அனைவருமே நாங்களும் இப்படியான ஒரு வீட்டை கட்டுவோம் என்று என்னும் அளவுக்கு எங்களோட யூனிட்லிருந்து நிறைய விடயங்கள் எடுத்துக்கொள்ள போகின்றார்கள். அந்த வகையில் எங்களோட யூனிட்ல வேலை செஞ்ச உங்களை போல எல்லா மாணவிகளுக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிக்கிறேன். என்றால் ஒன் மந்த்தாக மிச்சம் கஷ்டப்பட்டு எங்களோட ராவு பகலாக நீங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு அந்த யூனிட்டை வந்து நல்ல முறையில் நாங்கள் காட்சிப்படுத்தினோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழுக்குமே அல்லாஹுக்கே. உண்மையில் இறுதி நாளில் இறுதி கட்டத்தில் உண்மையில் எங்களுக்கு கவலையாக இருக்கிறது இந்த எக்ஸிபிஷனை முடிக்கிற நினைக்கிற நினச்சி. இன்ஷால்லா இது சம்பந்தமான டாக்குமெண்ட்டை நாங்கள் வெளியிடுவோம். எட்டு யூனிட் சம்பந்தமான டாக்குமெண்ட்டை நாங்கள் வெளியிட்டோன்னே மற்ற வர வர சந்தர்ப்பம் கிடைக்காதவங்களுக்கும் இன்ஷால்லா அதனுடைய பயன் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்கல்லா சார்.
ஆம், பலரிடம் நாம் அவருடைய கருத்துக்களை கேட்டாலும் ஆயிஷா கல்லூரியில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கும் பல மாணவர்கள் இத்தருணத்திலே இங்கே காட்சி அளிக்கின்றார்கள். அவர்களில் ஒருவரிடம் நாம் இதை பற்றி கருத்துக்களை கேட்போம்.
யாரு கேட்கிற?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரி
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரி இங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற வகையில் உங்கள் இந்த கண்காட்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க முடியுமா?
அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறது. நாங்கள் நினைச்சதை விட நாங்கள் நினைச்சதை விட மிக பெஸ்ட்டாக வந்து இந்த கண்காட்சி வந்து நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கொண்டு போகிறாங்க எங்களோட கண்காட்சியின் மூலமாக. எங்களுக்கு வந்து இது நிறைய எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து இது நல்ல பிரயோசனமாக இருக்குது. எத்தனை பேர் வந்தானா அழகாக வந்து நாங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய பேர் துவாக்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மிக சந்தோஷமாக இருக்கு எங்களுக்கு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. அடுத்த சகோதரிக்கான சந்தர்ப்பம். இந்த கண்காட்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட படிப்பினை என்ன? உங்களிடம் ஏதாவது ஆளுமை வளர்ந்துள்ளதா? அதை பற்றி கூறுங்கள்.
ஆம், நிச்சயமாக அஹ், ஒரு ஒருவருக்கு நாம் சிந்தனையை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு வந்து நாம் அயராது பாடுபட வேண்டும்.
இஸ்லாமிக் ஹோம் சார்பா எங்களுக்கு பொறுப்பாய்க்கிற மிஸ் ஃபஹீமா மிஸ் அவர்களே, உங்களுக்கு எங்கட எங்கட யூனிட்ல இருந்து சில கேள்விகளை கூற முடியுமா?
அந்த வகையில் எனக்கு எங்கு சென்றாலும் யாரிடமும் தைரியமாக பேசும் ஆற்றல் என்னிடம் வந்துள்ளது.
ஆம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதுக்கு அல் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும்.
எங்கட வந்து இஸ்லாமிக் ஹோம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. இங்கே தஅவாவிற்கான பயிற்சி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா இந்த கண்காட்சியின் மூலம்? நல்ல விடயத்தையே மக்களுக்கு வழங்கியுள்ளீர்கள். அந்த வகையில் மாணவி என்ற வகையில் உங்களுக்கு தஅவாவிற்கான பயிற்சி எந்த அளவுக்கு இந்த கண்காட்சி மூலம் கிடைத்துள்ளது?
உண்மைக்குமே சொல்ல போனால் வந்து எங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் வந்து நாங்கள் டி நாங்கள் அவ்வளோ விஷயங்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இஸ்லாமிக் ஹோம் சார்
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய பேருக்கு வந்து சொல்கிறது மூலமாக வந்து எங்களோட தரஜாக்களும் வந்து உயரப்பட்டு கொண்டே இருக்குது. உண்மைக்குமே வந்து மிச்சம் மிச்சம் சந்தோஷமா இருக்கிறோம். இதுக்கு நாங்கள் மட்டும் இந்த இதுக்காக வேண்டி கஷ்டப்படலை, நிறைய பேர் வந்து எங்களுக்கு பின்னால் வந்து கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அதோடு சேர்த்து எங்களுக்கு அல்லாட உதவியும் வந்து எங்களுக்கு மிச்சம் மிச்சம் ஈக்குது. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. அடுத்த சகோதரிக்கான சந்தர்ப்பம். இந்த கண்காட்சியை பார்வையிட உங்கள் குடும்பங்கள் வருகை தந்தார்களா?
மிஸ், நீங்க இங்க வந்தீங்கன்னா விளங்காது மிஸ்.
ஆம், நிச்சயமாக எங்களுடைய குடும்பங்கள் வருகை தந்துள்ளார்கள். அந்த வகையில் கண்காட்சியை பொறுத்த வகையில் அல்லாஹ்வுடைய உதவியாலும் மாணவிகளாகிய எங்கள் மாணவிகளாகிய எங்களது முயற்சியாலும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கண்காட்சி மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. இந்த கண்காட்சிக்கு பின் மாணவர்களாகிய நாங்கள் முயற்சித்தாலும் இந்த ஆயிஷா சித்திகாவுடைய வரலாற்றில் இருக்கிற ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா இதன் மூலம் நிறைய நிறைய ரஹ்மத் செஞ்சு அல்லாஹு தாலாவோட உதவியும் எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கு. அந்த வகையில மிச்சம் சந்தோஷம் வைக்கிற அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. இவ்வாறு பலரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை ஆயிஷா கல்லூரி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா கல்வி கல்லூரியை பார்வையிட இன்னும் பலர் பார்வையிட வேண்டும் என்றே பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலும் கண்காட்சியை வைத்தே பலர் இங்கு வருகை தந்து குடும்பம் சகிதம் கலந்து கண்காட்சியை மேலும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே மேலும் பல மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதில் ஒரு மாணவியான சகோதரி, உங்களுக்கான சந்தர்ப்பம் இது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே இந்த கண்காட்சியானது எங்களுக்கு பல ஆளுமைகளை வளர்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் தஅவாவுக்கான சந்தர்ப்பத்தையும் தந்துள்ளது. அதே போல் ஏனென்று சொன்னால் இந்த விஷயங்கள் பல விஷயங்கள் சமூகத்துக்கு போய் சேர வேண்டிய விடயங்களாக காணப்பட்டாலும் சில சமயங்களில் சமூகத்துக்கு சேராமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கண்காட்சி மூலமாக சமூகத்துக்கு இவற்றை தெரிவிப்பதில் எங்களுக்கு மிக மிகவும் மகிழ்ச்சியாக அமைகின்றது. இதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவிப்பதோடு முதற்கண் அல்லாஹுக்காக நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி.
நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்ற தருணத்தில் ஐந்து மணிக்கு இந்த கண்காட்சி முடியும் என்ற எண்ணத்தில் மிகவும் கவலையாக இருக்கிறது. அடுத்ததாக இறுதியாக ஒரு சகோதரியிடம் கேட்டு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்வோம். வாருங்கள் சகோதரி, உங்களுடைய கருத்தை பற்றி கூற முடியுமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த எக்ஸிபிஷனில் வந்து எங்களுக்கு இப்படி ஒரு திறமை இருக்காங்கிறதே எங்களுக்கு வந்து கண்டுகொள்ள முடிஞ்சிச்சு. அதே போல் வந்து இந்த சமூகத்துக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எங்களால் கொடுக்க மா ஏழுமா இருந்துச்சு. எல்லாரும் நினச்சிட்டு வந்தாங்க ஸ்கூல் எக்ஸிபிஷன் மாதிரி இருக்குமெண்டு, ஆனால் அதை விட பெஸ்ட்டாக இருந்துச்சுன்ற ஒரு கொமெண்ட்ஸும் எங்களால் கிடச்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு மேலும் மேலும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. இவ்வாறு பலரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை இந்த ஆயிஷூர் கல்வி கல்லூரி பற்றி தெரிவித்து தன்னுடைய அபிப்பிராயங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நேரம் முடிவடைந்து கொண்டிருக்கிற நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எம்முடைய கல்லூரி இந்த ஐந்தாவது நாளாக நிறைவடைந்து இக்கண்காட்சி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிற தருணத்தில் இந்த கண்காட்சியை முடிப்பதில் அனைவரும் மிகவும் கவலையுறார்கள். ஏனென்றால் மக்கள் அனைவரும் பார்ப்பதற்கு ஆசையாக வந்து கொண்டிருந்த இந்த கண்காட்சி இன்றுடன் முடிவடைகிறது. நேரம் ஐந்து மணியாகும் போது இக்கண்காட்சி முற்றுமுழுதாக முடிவடைந்துவிடும் என்று துக்ககரமான செய்தியுடன் இந்நிகழ்வை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
இஸ்லாமிக் ஹோமுக்கு பொறுப்பாய்க்கிற இஸ்லாமிக் ஹோமுக்கு பொறுப்பான மிஸ் ஃபஹீமா அவர்களுக்கு எங்களோட இஸ்லாமிக் ஹோம் சம்பந்தமாக சில விஷயங்களை கூறுறதுக்காக வேண்டி எங்களோட மைக்.
சரியே தரவா போவா தரவா எப்படி வந்து கொதிரிய பயமா இடையில விட்டதுல நீங்க கட் பண்றா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்ப அதெல்லாம் என்ன செய்யற அதெல்லாம் என்ன செய்யற நீங்க?
எங்களோட இஸ்லாமிக் ஹோம், அதாவது இஸ்லாமிய இல்லம், இஸ்லாமிய இல்லம் என்று சொல்லும்போது அது ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீக ரீதியாகவும், அதே நேரம் இன்டலெக்சுவல் அறிவு ரீதியாகவும், அதே மாதிரி இமோஷனல் உணர்வு ரீதியாகவும், இந்த மூன்று விஷயங்களும் இணையும் போதுதான் ஒரு இல்லம் வந்து இஸ்லாமிய இல்லமாக காணப்படும்.
இல்ல நான் சொல்ல இப்ப ஓபன் ஓபன் நீங்க எடுத்த ஆ அவங்க பாத்துட்டு வருவாங்களே, பாத்துட்டு வருவாங்க.
அதில் முதலாவது ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகம். ஆன்மீகம் இல்லாத வீடை அல்லாஹ் அல் குர்ஆன்ல வந்து பலவீனமான அந்த சிலந்தியின் வீட்டுக்கு ஒப்பிட்டு கூறுகிறான். நாங்கள் அதை முதலாவதாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அடுத்து அல் குர்ஆன். அல் குர்ஆனோடு ஒரு முஸ்லிமுக்கான உறவு மிக இறுக்கமானதாக இருக்க வேண்டும். வெறுமனே குர்ஆனை ஓதுவது மாத்திரமாக இல்லாமல் அதை விளங்குவது, அதை அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி செய்வது, அதை நடைமுறைப்படுத்துவது என்பன மிக முக்கிய பொறுப்புகளாக இருக்கின்றன. அதை காட்சிப்படுத்தியுள்ளோம். அடுத்து தொழுகை. தொழுகையை சிறுவயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு பழக்குவதோடு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும், அடுத்து காலை மாலை துவாக்கள், அதே மாதிரி சந்தர்ப்ப துவாக்கள் போன்றவற்றோடு தினமும் ஒரு முஃமின் அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதையும் நாங்கள் காட்டியிருக்கின்றோம். அடுத்து இமோஷனல், அதாவது இமோஷனல் போர்டு ஒன்றின் மூலம் எப்படி ஒரு குடும்பத்தினருடைய உணர்வுகளை ஒவ்வொருவரும் மதித்து நடக்க வேண்டும் என்பதையும், குடும்பத்தின் உறவுகளை பேணுவதற்கு ஒரு மஷூரா, அதாவது கலந்துரையாடல் ஒன்று ஒரு வீட்டுக்குள் நடைபெற்றுத்தான் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும், அதே போன்று அறிவுபூர்வமான வீட்டில் ஒரு நூலகம், அது வந்து குரான் சுன்னா சார்ந்ததாகவும் அதே நேரம் பொது அறிவு ஏனைய அறிவுகளை வளர்க்கக்கூடிய ஒரு நூலகம் காணப்பட வேண்டும் என்றும், அடுத்து எமது பரம்பரையை நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை ஒருவர் அறிந்திருக்க வேண்டும் போன்ற விடயங்களை காட்டியிருக்கின்றோம். அடுத்து இஸ்லாமிக் வெல்யூஸை காட்டக்கூடியதாக, அதாவது நாம் வந்து இஸ்லாத்தின் பெருமானங்களை விளங்கி நாங்கள் நடக்க வேண்டும். அந்த வகையில் நாம் வந்து அஜ்னபி மஹ்ரம், அதாவது ஒருத்தருக்கு மஹ்ரமானாக்கள் அஜ்னமானாக்கள் தெரிந்த ஒரு வீட்டில் வந்து பேணி கொள்ளணும் என்றதையும், அடுத்து ஆடைகளில் வந்து ஹிஜாபுடைய வரையறைகளை ஒவ்வொரு முஸ்லீமும் பேணி நடக்க வேண்டும் என்பதையும், அடுத்து உணவில் ஹராம் ஹலால் பேணி நடக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
ஜஸாக்குமுல்லா ஹைரா மிஸ். ஜஸாக்குமுல்லா ஹைரா மிஸ்.
நீங்கள் வேறு யாரு?
இல்லை, நான் நசர்.
ஆ, நசார் பிரதர் இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாவனல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உதவி அதிபர் இல்லையா? உதவி அதிபர் பேர் என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. mawanella பிரதேசத்தில் இருக்கின்ற பத்ரியா மத்திய கல்லூரியின் பிரதி அதிபர் ஏ ஏ நசார் ஆசிரியர் அவர்களே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்துடன் எங்களுடைய எக்ஸிபிஷனுக்காக வேண்டி வந்திருக்கின்றீர்கள். உங்கள் பார்வையில் இஸ்லாமிய இந்த இஸ்லாமிய குடும்பத்துக்கு நீங்கள் இங்கிருந்து என்ன மெசேஜை பெற்று செல்கிறீர்கள்?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே ஒரு பெண் குழந்தை பிறந்தது முதல் அதன் இறுதித் தருவாய் அல்லது சுவனம் செல்லும் வரையான அனைத்து விடயங்களுக்குமான வழிகாட்டல்கள் சிறந்த முறையிலே வழங்கப்படும் ஒரு நிகழ்வாக நான் இதை காண்கின்றேன்.
ஜஸாக்குமுல்லா ஹைரா. உங்களுடைய குடும்பத்துடன் எங்களோட இங்கே வந்து பார்த்துவிட்டு எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்ததுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜாஹிதி, நாங்கள் வாலண்டியர் தானே, ரெண்டு வாரம் செல்லலாம்.
வாலண்டியர் என்ன? ஜாஹிரா?
ஜாஹிதீன்.
ஜாஹிதீன்.
அது ரெண்டையும் வைக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சஹா சகோதரர் ஜஹாதீன் அவர்களே ஜாஹிதீன் அவர்களே, உண்மையில் நீங்கள் தொடர்ச்சியாக ஐந்து நாட்களாக எங்களுடன் இணைந்து வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ இந்த வாலண்டியர்ஸாக நீங்கள் ஒர்க் பண்ணுற நேரம் இந்த எக்ஸிபிஷன் ஏரியாவில் நீங்கள் கண்ட அனுபவம் என்ன, உங்களுக்கு என்ன செய்தி கிடைத்திருக்கிறது?
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். உண்மையிலே ஒரு அஞ்சு நாள் நான் சில நேரம் ஒரு சில டைம் நேரம் விடுபட்டிருக்கும். ஆனால் உண்மையிலே இது கட்டாயம் இது இது மாதிரி ஒரு வேலை செய்ய கிடைச்சதுன்றது சரியான ஒரு பாக்கியமாக கருதுகிறேன் உண்மையில். ஏனெண்டா இது ஒரு ம மக்களுக்கு மு முக்கியமான செய்தின்னு போகிற இடத்துல நானும் ஒரு வாலண்டியராக வேலை செஞ்சேன்றது ஒரு அருள் தான். இது தொடர்ந்தும் இது மாதிரியான வேலைகளுக்கு நான் பங்களிப்பு செலுத்தணுன்றது ஒரு உண்மையில் உள்ளத்தில் உற்சாகம் ஏற்பட்டது. அதே போல் நான் இந்த பேரண்டாக இருந்து இதை பார்த்த வகையில் உண்மையிலே ஒரு ம இஸ்லாமிய அடிப்படை விஜ விடயங்கள் அந்த காட்சி ரூபமாகவும் தத்ரூபமாகவும் சொல்லப்படுவது மிகவும் ஒரு ம மனிதரை உள்ளங்கள் எவ்வளவு சிந்தனைகளையும் அதே நேரம் அவர்களோட உள்ளங்க சிந்தனை மாற்றங்கள் ஏற்படுது என்பதை நான் நிஜமாக கண்டேன், அதை நிதர்சனமாக கண்டேன்.
நான் காப்பேன் உங்களோட கருத்து நீங்க வாங்க,
உண்மையில் இது மாதிரி விடயங்கள் கட்டாயம் அந்த பயான் ஒன்றோ அல்லது புத்தகம் ஒன்றோ அல்லது ஒரு உரையொன்றோ ஒரு மனிதன் உள்ளத்தில் தாக்கம் செலுத்துவதை விட இந்த மாதிரியான காட்சி ஊடகங்கள் மூலமும் அதே நேரம் அதை ப்ரெசன்டேஷன் பண்ணின அந்த தமிழ் மொழிநடை இவற்றின் மூலமும் மிகவும் தாக்கமான ஒரு விளைவு ஒன்றை ஒவ்வொரு மனிதத்திலும் பார்த்த உள்ளங்களிலும் ஏற்படுத்தியிருக்கும் என்பதை நான் நிச்சயமாக நம்புகின்றேன்.
ஜசாக்குமுல்லாஹ். உண்மையில் உங்களைப் போல பல தொண்டர்கள் பல பல வாலண்டியர்ஸ் வந்து எங்களோட ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் எங்களோட பேட்டி எடுத்த பேட்டி எடுக்க முடியாம போன அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்ப பேட்டி யாருக்கு வர சொல்லுங்க. அதை நான் கொஞ்சம் சொல்லிட்டு வரவா?
தொடர்ச்சியாக எங்களோடு வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ண சகோதரர்களுக்கும் ஜசாக்குமுல்லாஹ் ஹைரன்.
எனக்கு வந்து நான் ஆஹா ராம் சும்மா கேட்பேன், கேட்கறதுக்குள்ள சரி சொல்லுங்க, நீங்க போயிட்டு போயிட்டு.
சார், இன்னும் யார் சரிக்கிறா? யார் சரிக்கிறா? இன்னும் யார் சரிக்கிறா?
ம் ஆம், பழம் ஒன்லைக்கு.
அதுதானே
ஆம், பல மாணவிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க ஆசையாக இந்த இடத்துல தருணத்திலே ஒன்று கூடியிருக்கும் வேளையிலே ஒரு மாணவியிடம் கேட்போம், இந்த கண்காட்சி பற்றி உங்களுடைய கருத்து என்ன சகோதரி?
கேளுங்க. தம்சி சும்மா பேசி பேசுவோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கண்காட்சி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு இதை செஞ்சோமோ அது அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சமூகத்துக்கு வந்துட்டு அந்த கண்காட்சி போயிருக்கு.
அவ பேசுவாங்களா? ஒட்டோவா வேணாம்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு ஆக்களோட ஃபீட்பேக்கையும் பார்க்கக்கொள்ள இந்த கண்காட்சி எவ்வளோ முக்கியம், இந்த சமூகத்துக்கு எவ்வளோ முக்கியமாக அமைஞ்சிருக்கின்றதையும் எங்களால் பார்க்க இயலுமாக இருக்குது.
யாரு பேர் என்ன? பேசுவோமா? பேர் விடுபட்டாக்கள்.
ஆம், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. இன்னும் பல மாணவிகள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய கருத்துக்களை ஆவலாக தெரிவிக்க பல மாணவிகள் ஒன்று கூடியிருக்கின்ற இந்த தருணத்திலே. சரியா சகோதரி, வாருங்கள் சகோதரி, உங்களுடைய கருத்தை கூறுங்கள். நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஏற்ற விலை உங்களுக்கு கிடைத்ததா இந்த கண்காட்சி மூலம்?
உண்மைக்குமே மிச்சமாக அல்லாஹ்க்கு thanks பண்ணிக்கொள்கிறேன். பட்ட கஷ்டத்துக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சிக்குது.
சார்
ஃபீட்பேக்கை பார்க்க கொள்ளையும் தான், வார ஆக்களோட எண்ணிக்கையை பார்க்க கொள்ளையும் தான் உண்மைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு அவ்வளோ பெரிய ஒரு பலன் ஒன்று கிடைச்சிக்குது.
ஹலோ, யாரு சரி இன்னும் யாரு சரி மிஸ் ஆன யாரு சரி இருந்தால் கூப்பிடுங்க.
மாஷா அல்லா மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கு.
இல்லை, எங்களை எங்களோட உள்ளுக்கு எங்களை உள்ளுக்கு மிஸ் ஆன ஆட்கள்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி, உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு. இன்னும் பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஆம், வாருங்கள் சகோதரி, உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள்.
ஆ, முடிப்போம் இல்லையா?
ம்
முடிப்போம். ஓ, இல்லை இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் எக்ஸிபிஷன் அஞ்சு நாளே மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. எங்களுக்குள்ள இந்த இந்த திறமைகள்லாம் வெளிக்கொண்டு வரப்பட்டுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சகோதரி. இவ்வாறு பல மாணவர்கள் இங்கே கூடியிருந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே பலரும் இன்னும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐந்து மணி மாத்திரம் ஐந்து மணி வரை மாத்திரமே இந்த கண்காட்சி இடம்பெறும் என்பதை மறந்து இன்னும் பலர் வேண்டிக் கொண்டு வீதியிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கண்காட்சியை பார்வையிடுவதற்காக. எங்களுடைய மாணவிகள் பல கஷ்டப்பட்டிருந்தாலும், எங்களுடைய மாணவிகள் ஆசிரியர்கள் இதற்காக பாடுபட்டு உழைத்திருந்தாலும் அதனுடைய விளைவை இன்று அவர்கள் அடைந்து கொண்டார்கள் என்பதை நினைக்கின்ற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். என்ன கேட்க சார்? என்ன கேட்க சார்?
இந்த கன்க்ளூஷன் வரும். நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் இணைஞ்சிருந்த வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிஷா சித்திகாட இந்த இது முன்னுக்கு வச்சுக்கிட்டு நடந்தது. ஸோ நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ஆட்கள், பல ஆயிரக்கணக்கான ஆட்கள் இதில் பயன்பெற்றிருக்கிறாங்க. அவங்க சொன்ன சில கருத்துக்களையும் இப்போ நாங்கள் பார்த்தோம். ஸோ எமோஷன் ஆகணும், எப்படி இதுவாகணும் ஃபுல்லாக சொல்லணும், ரைட்? ஸோ இதுக்கு பின்னுக்கால நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் நாங்கள் நன்றி ஞாபகப்படுத்துறதோட அது சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிக்கிறது வந்து இவர் ஜாயின் பண்ணுவார். ஸோ அவர் ஃபீட்பேக்கு போவார். அவர் நீங்கள் பேசிட்டு இவர் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் மீண்டும் என்ன தொடர் நிகழ்வுல உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை சலாம் சொல்லி முடியும், ரைட்?
ஆம், பலரின் கருத்துக்களை கேட்டோம். மிகவும் அழகான முறையில் தங்களுடைய கருத்துக்களை பலரும் ஏற்றி வைத்திருந்தார்கள். மாணவர்கள், பிரமுகர்கள், மக்கள் என்று அனைவரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வருகை தந்து பலன் பெற்றதாக நாங்கள் அறிந்தோம். அதே போல் பலரிடம் அவருடைய கருத்துக்களை கேட்டோம். இறுதியாக இந்த கல்லூரியின் ஆசிரியர் என்ற வகையில் இந்த கண்காட்சி பற்றி அவருடைய கருத்தை கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி உஸ்தாத், உங்களுடைய கருத்தை கூறுங்கள் இந்த கண்காட்சி பற்றி.
கேம் ஏரியா சின்ன கவர் ஒன்று பண்ணுறேன்.
உண்மையில் அநேகமான ஆசிரியர்கள் தங்களுடைய யூனிட் சம்பந்தமாக தன்னுடைய யூனிட் சம்பந்தமாக முழு விளக்கத்தையும் கூறியிருந்தார்கள். அதே போல் எங்களுடைய வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ணவங்களும் அவர்கள் கருத்தை கூறியிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையில் இந்த அருள்மிகு குடும்பம் இன்பம் நிறைந்த இல்லம் என்ற இந்த கருப்பொருளை எங்களுக்கு தெரிவு செய்து தந்த ஆயிஷா உயர்கல்வி கல்லூரியின் பணிப்பாளர் டாக்டர் ரைஸ் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுடன் இணைந்த போர்டு மெம்பர்ஸுக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேம் நடந்துட்டீக்கா?
அத்தோடு கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு மேலாக எங்களுடன் இணைந்து எங்களுடைய மாணவிகளுடன் இணைந்து எங்களுடைய ஆசிரியர்களாம் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்த அனைத்து ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள்.
யார் சார் ப்ளே பண்ணி கொண்டிருக்கிறா கேம்?
அந்த வகையில் அதுக்கு ஏற்பாடாக இருந்த அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யார் சார் கேம் ப்ளே பண்ணி கொண்டிருக்கிறா? யார் சார் ப்ளே பண்ணுற? யார் சார் இருக்கிறா கேம்?
அத்தோடு மதஹுடுக்கு பொறுப்பாக இருந்த எங்களுடைய சமீரா மிஸ் அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்த ஏனைய ஆசிரியர்களுக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாங்கள பார்த்துட்டு வாங்க.
அத்தோடு எமக்கு இந்த அனைத்து விடயங்களையும் செய்வதற்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்த நிறைய தனவந்தர்கள் இருக்கின்றார்கள்.
சார் மாட்டிக்கிறேன் டபுள்
ஸோ அந்த அனைத்து தன் தனவந்தர்களுக்கும் எங்களுடைய பாட கல்லூரியின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அல்லாஹ் தாலா அவர்களுடைய பொருளாதாரத்திலும் அவர்களுடைய குடும்பத்திலும் அல்லாஹ் தாலா பரக்கத்து செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
சார் இங்கே கிளியர் ஈவெண்ட் இல்லை.
அதே போல் இங்கு வருகை தந்த அனைத்து விசிட்டர்ஸ்களுக்கும் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு விசேடமாக இந்த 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 எக்ஸிபிஷனில் முழுமையாக ஈடுபட்ட எங்கள் கல்லூரி மாணவிகளுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக தன்னுடைய தூக்கத்தை தியாகம் செய்து தன்னுடைய நிறைய விடயங்களை கஸ் தியாகம் செய்து கஷ்டப்பட்டு இந்த நிலைமை கொண்டு வந்த அனைத்து மாணவிகளுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு யார் யாரெல்லாம் இந்த எக்ஸிபிஷனை நடாத்துவதற்கு மறைமுகமாக எங்களுக்கு பின்னுக்கால் இருந்து யார் யாரெல்லாம் இந்த மீடியாவுக்கு வராமல் பின்னுக்கால் இருந்து வேக் பண்ணாங்களோ அவங்க அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அல்லாஹ் தாலாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.
ஓகே.
அத்தோடு இன்று இறுதி நாளான இன்று எங்களுடன் இணைந்த mawanella பிரதேசத்தில் இருக்கின்ற பிரபல்யமான மீடியான JM media அவர்களுக்கும் அவருடைய டீம் மெம்பர்ஸுக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சார். இதே போல் தான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை மிகவும் அழகான முறையில் கூறினார்கள். இதற்கு பின்னால் பாடுபட்ட அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அருள் பாலிக்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு இன்றைய நிகழ்வை முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஃப்ளைட் இறங்கி இந்த மாதிரி தானே லேண்ட் பண்ண மாதிரி, ஃப்ளைட்டை லேண்ட் பண்ண மாதிரி நீங்கள் கொண்டு போயிடுவோம். அப்படித்தான் பழகும். ஸ்கிரிப்டை வச்சு வச்சு பழகினான்னு சொன்னா, ஸ்கிரிப்டிங் பழகினா என்ன ஆகும், ஸ்கிரிப்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் அடுத்தவங்களும் நல்லா செய்வீங்க. இந்த வீடியோ நீங்கள் பாருங்க, பார்த்தா வேலை இதுதான் இதுதான் ஃபைட்டர். நான் இது ஃபைட்டர் பண்ணிக்கிறோம். எடுத்துட்டு பேக் பண்ணுறா, பேக் பண்ணிட்டு பேக் பண்ணுறது இது பண்ணுவான் மாறு. யாரை போட்டோ நீங்கள்?